இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் சத்தம் வந்து யாருமே கேட்க மாட்டாங்க. என் வார்த்தைக்கு மரியாதையே கிடையாது, மதிப்பு கிடையாது. நான் போட்டு பேசியதுக்கு எப்படி நம்ம அடிக்கடி இந்த வார்த்தைகளை நாம் கேட்பதுண்டு. எங்கே நடக்கும் அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள நடக்கும், ஆஃபீஸுகளில் நடக்கும், நண்பர்கள் வட்டாரத்தில் நடக்கும். இப்படி பல விதங்களில் இந்த சத்தம் கேட்கும். என் பேச்சை யார்ப்பா கேட்கா? இப்போ நான் கேட்டேன், எனக்கு யார் தாரா? சபைக்கு சபை ஒரு சத்தம் சில வெளியில் கேட்காது, உள்ளுக்குள்ள ஆண்டவருக்கு தெரியும். என் ஜபத்தெல்லாம் கர்த்தர் எங்கே கேட்பார், என் ஜபத்தெல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார், என் ஜபத்துக்கு பதில் கிடைக்குமா? அந்த பிரதர் ஜோமனா கிடைக்கும், இந்த சிஸ்டர் ஜோமன், இவங்களே யார்? நம்ம ஆட்கள் முதல்ல விண்ணப்பங்கிறதே பண்ணுறது கிடையாது, ஜபமே பண்ணுறது கிடையாது. பிறகு எப்படி கேட்பார்? சாட்சி நம்ம சொல்கிறது மனிதனிடம் மனிதன் பேசுவதெல்லாம் வேறு. ஆண்டவர்கிட்ட நம்ம விண்ணப்பம் பண்ணணும்ல. ஏன்னா அவர் கேட்கிற தெய்வம், அவர் கேட்டு நமக்கு பதில் தருகிறவர். அவர் கேட்கும்படியாக நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பித்தால் அவருக்கு பேரே ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்துக்கு எப்படி பதில் தராமல் இருப்பார்? கண்டிப்பாக தருவார். அந்த ஜெபம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பாருங்கள், ஏசாயா பத்தொன்பது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துடைய பிந்திய பாகம் பாருங்கள்.
அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவார்கள். அப்பொழுது அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர்களை குணமாக்குவார்.
பார்த்தீங்களா, அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அப்படி நம்ம ஆண்டவர் வந்து நம்ம போடுற சத்தம்லாம் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறது, கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரம் கொடுக்குறார். அப்புறம் எப்படி நமக்கு தராமல் இருப்பார்? நமக்காக தான் சிலுவை சுமந்தா, நமக்காக தான் அடி வாங்கினா, நமக்காக ரத்தம் சிந்த, நமக்காக மரித்தா, நமக்காக உயிர்த்த, நமக்காக போயிருக்க, நமக்காக வருவார். லேலுயா. அதான் ஐயா பாடினார் இல்லையா, பெர்க்மான்ஸ் ஐயா, எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. நம்ம ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்பவர். அது எப்படி விண்ணப்பிக்கணும்னா ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. எப்படியா? அவர்கள் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது அப்படி விண்ணப்பத்தை. இந்த KANMALAI THAEN நிகழ்ச்சி கேட்ட அருமையான தெரியும், ஏன் உங்கள் ஜெபத்துக்கு பதில் இல்லை அப்படின்னா, நம்மகிட்ட மனம் திரும்ப வேண்டிய விஷயம் இருந்தால் இந்த காலையிலே அதை விட்டு மனம் திரும்பிருங்க. அது என்னென்னு உங்களுக்கும் ஆண்டவருக்கு தெரியும். அப்படி மனம் திரும்பி நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் ஜெபத்தை உடனே கேட்பார். விண்ணப்பத்திற்கு அவர் என்ன செய்வார்? பதிலை நிச்சயமாக என்ன செய்வார்? தருவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தேடினால் நமக்கு கிடைச்சிரும் இல்லையா? இந்த லூக்கா பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா ஆடு காணாமல் வச்சு போனான், தேடினான், கண்டுபிடிச்சி தோளில் போட்டு கொண்டு வந்து எல்லாரோட சந்தோஷமாக இருந்தான். ஒன்று வீட்டுக்குள்ளேயே தொலைஞ்சு போச்சு வெள்ளி பணம். அப்புறம் அதை தூத்து பெருக்கி விளக்க வச்சு எடுத்து கண்டுபிடிச்சிட்டான். ரெண்டு பிள்ளைகள் ஒருத்தன் சொத்தை பிடிச்சிட்டு போயிட்டான். ஆனால் அவனுக்கு கூட ஒரு அறிவு வச்சு நம்ம அப்பா தேடி போனால் இப்போ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு கடைசியில் வந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அதனால் உங்கள் பிரச்சனைக்கு முடிவு நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஆண்டவருடைய சமூகத்தை ஜெபிக்க தான் விட்டுட்டீங்க. அதனால் மீண்டும் ஆண்டவர் சமூகத்தை கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பாக நமக்கு பதில் தரும். விண்ணப்பத்தை கேட்கிறவர் அவர் ஒருவர் மட்டும்தான். ஆமென். உங்கள் சத்தத்தை மனுஷன் கேட்கலாம், கேட்காம இருக்கலாம், கணவன் கேட்கலாம், கேட்காம இருக்கலாம், பிள்ளைகள் கேட்கலாம், கேட்காம இருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடம் நான் விண்ணப்பம் பண்ண, பைபிள் ஃபுல்லாக பாருங்கள். பேதுரு பின்வாங்கி போனான், கூப்பிட்டான். தாவீது பின்வாங்கி போனான், கூப்பிட்டான். சாதாரணமாகவே அவரை நோக்கி ஜெபம் பண்ணால் அவர் கேட்பார், நமக்கு பதிலளிப்பார். அதில் கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு ஒரு நல்ல முடிவு. ஒரு நாளைக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு மணி நேரம், அது அரை மணி நேரம் பைபிள் வச்சு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணி பாருங்கள். சகல நன்மைகளை தருவார். God bless you.